மத நல்லிணக்கத்திற்கு பெயர் போனது திருச்சி மாநகர். இங்கு திருச்சி சிங்காரத்தோப்பு அருகே அமைந்துள்ள நத்தர்ஷா பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் 1100 வருடம் பழமையானது. இந்த பள்ளிவாசல் உருவானது எப்படி என்றால், நத்தர்ஷா வலி என்னும் இஸ்லாமிய சுல்தான் தனது பதவியை சகோதரருக்கு கொடுத்துவிட்டு தமிழில் திருச்சிக்கு வந்து தமிழ் மக்களோடு போதனை செய்தார். அவரது போதனை மூலம் பலர் இஸ்லாம் மதத்தை ஏற்றனர். அவர் இறந்த பின் அவரை திருச்சியிலேயே அடக்கம் செய்தனர். அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம் அருகிலேயே பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அப்பள்ளிவாசல் நத்தர்ஷா வலி வந்ததால் நத்தர்ஷா பள்ளிவாசல் என அழைக்கப்படுகிறது. இந்த பள்ளிவாசல் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு மூன்று மதத்தைச் சேர்ந்த மக்களும் இங்கு வந்து வழிபட்டு செல்கின்றனர். மேலும் இங்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளிமாநிலம் மற்றும் வெளிநாட்டில் இருந்தும் ஏராளமானோர் வருகை தருகின்றனர். இந்த பள்ளிவாசலில் ஆண்டும் சந்தனக்கூடு விழா மிக கோலாகலமாக நடைபெறும். சந்தனக்கூடு விழா அன்று அலங்காரம் செய்யப்பட்ட சந்தனக்கூடு இரவு 10 மணிக்கு மேல் காந்தி மார்க்கெட் ஆர்ச்சிலிருந்து துவங்கி பெரிய கடை, சிங்காரத்தோப்பு வழியாக வலம் வந்து அதிகாலை பள்ளிவாசலை அடையும். சந்தனக்கூடு விழா அன்று திருச்சி மாநகரே விழா கோலமாக இருக்கும். நத்தர்ஷா பள்ளிவாசலை சுற்றி பூக்கடை, வாசனை திரவிய கடை, தர்கா சமாதியில் போர்த்தப்படும் துணி, உணவகம், சிற்றுண்டி கடைகள், மளிகை கடைகள், ரெடிமேட் கடைகள் உள்ளிட்டவை உள்ளன. மேலும் வணிக வர்த்தகத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
مفلسن دوستدار حیات النبی صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سید المرسلین۔
என் பேரு சையத் ஜாஃபர் ஷஹீன் ஷா. இந்த பள்ளிவாசலுடைய பெருமையை சொல்லணும்னு பார்த்தாக்கா, துருக்கி நாட்டு சக்கரவர்த்தியா இருந்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு சொல்லுக்காக இணங்கி, இங்க மார்க்கம் தெரியாம மக்கள் இருக்காங்க, ராட்சசர்கள் இருக்காங்க, அதனால போய் அவங்களுக்கு மார்க்கம் என்னங்கிறது தெரிய வைங்க அப்படிங்கிறது நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்து அங்கிருந்து துருக்கியில இருந்து இங்க வந்தார். துருக்கியில இருந்து இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஏகப்பட்ட என்னென்னமோ வியாதிகள் தீர்ந்திருக்கு, சில வினைகளும் தீர்ந்திருக்கு. மக்கள் எல்லாம் விரும்பி வர்றாங்கன்னாக்கா அந்த நம்பிக்கை நம்மளுக்கு போகக்கூடிய காரியம் நல்லபடியா நடக்குது. அவங்களால நம்மளால நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. எதுவா இருந்தாலும் அங்க வேண்டிக்கிட்டாக்கா நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லா மத மக்களும் வர்றாங்க.
அதுக்கப்புறம் இங்க உள்ள எல்லா மதம், இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மதத்தார் மட்டும் ஏன் எல்லாமே இங்க வராங்க?
எல்லாமே வர்றாங்கன்னாக்கா இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த சோழ மன்னருக்கு குழந்தை கிடையாது. அப்ப குழந்தை இல்லைங்கிற சமயத்துல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ராஜகுரு சொல்றாரு, உங்க ஜாதகத்துல குழந்தை இல்லை அப்படிங்கிற சமயத்துல நீங்க இவர்கிட்ட போங்க, கப்லே ஆலம் பாதுஷா கிட்ட போங்க, அவர் முடிவு எடுத்தாருனாக்கா, அவர் நினைச்சாருனாக்கா உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க முடியும் அப்படின்னதுமே சோழ மன்னர் இங்க வந்தார். சோழ மன்னர் வந்து எனக்கு குழந்தையே இல்லை பாவா அப்படின்னதுமே, சரி போங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், ஆனா முதல் குழந்தைய என்கிட்ட கொடுத்துடணும்ட்டாரு. அந்த முதல் குழந்தை தான் மாமா ஜிகினி அம்மான்ட்டு உள்ள இருக்காங்க. ஆமா, அதுக்கப்புறமேட்டுக்கு குழந்தை இல்லையேன்னு உன்னுடைய அரசை ஆள்றதுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புறாரு. அப்படி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பும் போது பிறக்கிற குழந்தை தான் கரிகால சோழன். கரிகால சோழன் ஏன்னாக்கா என்ன மகிமைங்கிற சமயத்துல இந்த மாதிரி வரங்களை எல்லாம் மன்னருக்கே கொடுத்து நடந்திருக்கு. அது மட்டும் இல்ல, சில மன்னர்கள் காப்பாற்றப்பட்டு இவர் தான் பாதுகாத்து வச்சிருந்தார் எல்லா மன்னர்களையுமே ஓரளவுக்கு ஆபத்து காலங்கள்ல. சரி, இந்த முஸ்லீம் இருக்கிற இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற சமயத்துல எல்லாத்துக்குமே காப்பாத்தி வச்சிருந்தவரே இவர் தான். இங்க வினை தீரும், எல்லாமே சேரும். ஏன்னா 900 சீடர்களுக்கு இவர் குரு.
இந்த பள்ளிவாசல் வந்து எத்தனை வருஷமா இருக்கு?
இது கிட்டத்தட்ட 1200 வருஷத்துக்கு மேல இருக்கு. இப்ப நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிற சந்தன கூடு வந்து 1026 ரம்ஜான் பிறை 14ல இங்க சந்தனக்கூடு.
இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க எதுக்கு இங்க வந்து சந்தனம் கொண்டாடுறாங்க?
சந்தனம் கொண்டாடுறாங்கன்னாக்கா அந்த மகிமை.
அது வந்து எல்லா பள்ளிவாசல் முக்காவாசி நாகூர், ஏர்வாடி அங்கெல்லாம் கொஞ்சம் பெருசா. ஆனா மத்தவங்க ஏன் இங்கே நம்ம பள்ளிவாசல் வராங்க?
இது தலைமை பீடம், எல்லாத்துக்கும் குரு இவர்தான். இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாக்கா தான் அந்த இடத்துக்கு போக முடியும். இப்ப நாகூர் ஆண்டவர் இருக்காருல்ல, நாகூர் அவரே வந்து 500 600 வருஷத்துக்கு முன்னால, 500 வருஷத்துக்கு முன்னால வந்து இவர்கிட்ட சிஷ்ய பீடத்தை வாங்கிட்டு போனார். அதனாலதான் அந்த புகழ். ஆந்திரால பெனுகுண்டான் இருக்கு, அங்கே ஒருத்தர் இருக்காரு பாபா ஃபகுருதீன்ட்டு. அதே மாதிரி கர்நாடகால முடுபாக்கல் ஹைதரே சப்தர்னு ஒருத்தர் இருக்காரு. எல்லாம் இவருடைய சிஷ்யர்கள் தான். இந்த மாதிரி உங்களுடைய 900 சிஷ்யர்களும் உலகம் பூரா இருக்காங்க. அதனால இங்க நினைச்ச காரியம் நிறைவேறுது அப்படிங்கிற நம்பிக்கையில எல்லா மக்களும் வர்றாங்க. இங்க ஜாதி மத வேதம் கிடையாது. எல்லாத்துக்கும் இறை நம்பிக்கை இருந்தா இங்க வந்து வேண்டிக்கிங்க. நிறைவேறினாக்கா அந்த என்ன நீங்க செய்யணுமோ உங்க தகுதிக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்க செய்யலாம். இதுதான் இங்க உள்ள மகிமை. கேட்ட வரன் இங்க கிடைக்கும். இது முழு நம்பிக்கையோட எல்லா மக்களும் வர்றாங்க, பயனடைகிறாங்க. இதுதான் உண்மை. அஸ்ஸலாமு அலைக்கும்.
سُنٛد غلام مےٚ چھم آگ سرکار حیات النبی صلی اللہ علیک یا۔